ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். விஷ்ணு பகவான் எடுத்த அவதாரங்களில் தச அவதாரம் மனிதர்களுக்கு பயனுள்ள அவதாரம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த அவதாரத்திற்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல்ல இருக்கிறது மச்ச அவதாரம். தாயின் கருவில் உருவாகி பனிக்குடம் அப்படின்ற நீரில் மீன் போல நீந்தி வர்றதை இந்த அவதாரம் குறிக்குது. அப்புறம் கூர்ம அவதாரம், அது மனிதன் பிறந்து மூன்று மாதத்தில் ஆமை போல தவழ்ந்து வர்றதை உணர்த்துது. அடுத்து வராக அவதாரம், மனிதன் பிறந்து ஆறு மாதத்தில் எழுந்து தவழ்ந்து பன்றி குட்டி போல முட்டி முட்டி வர்றதை குறிக்குது. அடுத்து நரசிம்ம அவதாரம், எட்டாவது மாதம் குழந்தை எழுந்து நடந்து கையில் கிடைக்கிற எல்லாத்தையுமே கிழிக்கும், எல்லாத்தையும் பிச்சு எரிஞ்சிடும், கடிக்கும். இந்த அவதாரத்தை இரணிய கசிபோட உடம்ப கிழிச்ச நரசிம்ம அவதாரத்தோட ஒத்துப்போகும். அடுத்து வாமன அவதாரம், குழந்தை பிறந்து ஒரு வருஷத்துல நடக்க ஆரம்பிக்கும். வாமன அவதாரத்துல தன்னோட கால்களால் மூன்று உலகத்தையும் அளந்ததை இந்த அவதாரம் குறிக்குது. அடுத்து பரசுராம அவதாரம், இது குழந்தை பருவத்திலிருந்து அடுத்த நிலையான இளமை பருவத்தை குறிக்குது. நல்லா வளர்ந்து குடும்ப பொறுப்புகளையும் தாய் தந்தைகளையும் பார்த்துக்கணும் அப்படின்றத இந்த அவதாரம் உணர்த்துது. அடுத்துதான் ராம அவதாரம். இந்த அவதாரத்தில் இளமை பருவத்தில் மனசு அலைப்பாயும், அதை கட்டுப்படுத்தி தனக்குன்னு இருக்கிற ஒருத்தி கூட ராமன் சீதை போல வாழணும் அப்படின்றத எடுத்து காட்டுறது தான் இந்த அவதாரம். அடுத்தது பலராம அவதாரம். இந்த அவதாரம் என்ன நம்மளுக்கு உணர்த்துது அப்படின்னா, மனிதனாக பிறந்தவங்க திருமணத்துக்கு அப்புறம் தன்னுடைய குடும்பம், குழந்தைகள், மனைவி, சொந்த பந்தம் எல்லார்ட்டையும் அனுசரணையாக போகணும், அன்பை பரிமாறணும் அப்படின்றத இந்த அவதாரம் குறிக்குது. அடுத்து கிருஷ்ணா அவதாரம். இந்த அவதாரம் முதுமை பருவத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத உணர்த்துற அவதாரம் தான் கிருஷ்ண அவதாரம். முதுமை பருவத்தில் எந்தவித பற்றும் இல்லாமல் கடவுள் பக்தியோட தன்னோட தலைமுறைகளுக்கு நல்ல விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு போகணும் அப்படின்றத உணர்த்துற அவதாரம் தான் கிருஷ்ண அவதாரம். கடைசியில் இருக்கிறது கல்கி அவதாரம். மனித அவதாரத்தோட கடைசி அவதாரம், பிரபஞ்சத்தோட கடைசி அவதாரமும் கல்கி அவதாரம் தான். இந்த காலகட்டத்தில் இறைநிலையோட ஒன்றி எல்லாவற்றையும் தனக்குள்ளே காண்பதற்காகவும் தனக்குள் இருக்கும் உண்மையை உணர்ந்து முக்தியை நோக்கி வழி நடத்தக்கூடிய விஷயத்தை மனிதருக்கு உணர்த்துற விதமாக அமைஞ்சிருக்கிறது தான் கல்கி அவதாரம். இதுதான் மனிதனோட வாழ்க்கை பயணத்தோட முடிவு. இந்த முடிவில் ஆதி அந்தமாகிய அந்த பரபிரம்மத்தோட இணையிறதை தான் இந்த அவதாரம் குறிக்குது. இதுதாங்க கடவுள் எடுத்த தசாவதாரத்திற்கும் மனித பிறப்புக்கும் உள்ள தொடர்பு. இதை உணர்ந்து செயல்பட்டால் மட்டும்தான் நம்மளோட பிறவி பிணி அறுத்து இறைவன் திருப்பாதத்தை சேர முடியும். நன்றி.